Hello friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கீரை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை பார்த்திங்கன்னா வாய்ப்புண், வயிற்றுப்புண், அல்சர் இது போன்ற நோயிலெல்லாம் வந்து நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு கீரை. வாரத்துக்கு ஒரு இரண்டு முறையாவது இதை நீங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நம்மளுடைய உடம்புக்கு நல்லது. அதுவும் இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக இதை எடுத்துக்கணும். இந்த கீரை எப்படி நாம் கசப்பில்லாமல் செய்யலாம் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை சேர்த்து நல்லா வந்து ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி வடிச்சிட்டு. அடுத்ததாக இதில் ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு பற்கள் பெருசாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் பெருங்காய கட்டி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் வச்சுருந்திங்கன்னா இப்போ சேர்க்க தேவையில்லை, நம்ம தாளிக்கும் போது சேர்த்தா போதும். கட்டி பெருங்காயம் வச்சுருக்கிறவங்க இப்போயே வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நாம் இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம மூடி போட்டு நல்லா வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவங்கவுங்க குக்கரை பொறுத்து இருக்குது. இப்போ என்னுடைய குக்கர் வந்து ஒரு நாலு விசில் வச்சா தான் வந்து வேகும். உங்கள் குக்கர் எப்படியோ நீங்கள் வந்து பருப்பு கரெக்டாக நம்ம சாம்பாருக்கெலாம் வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும். இதுக்குள்ளே நாம் கீரையை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி மணத்தக்காளி கீரை தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றில் எந்த புண் இருந்தாலும், குடல் புண், அல்சர், இந்த வயிற்று புண், வாய் புண், இது போல் நிறைய விதமான நோய்களை வந்து இது குணப்படுத்தும். இதில் இருக்கிற காயும் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, ஒரு பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாம் இதுக்கப்புறமும் மறுபடிக்கும் ஒரு வாட்டி தாளிக்க போகிறோம். அதனால் இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்தா போதும். எண்ணெய் சேர்த்ததும் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பத்து சேர்த்துக்கோங்க, தோலை உரிச்சிட்டு. அடுத்ததாக இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி இதை போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா மசிய வெந்து கொடுக்கணும். அதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளி வேகிற அளவுக்கு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு எடுங்க. இப்போ ஒரு கரண்டி ஒன்று வச்சுட்டு லைட்டாக இது மாதிரி மசிச்சு விடுங்க. தக்காளி நல்லா மசியணும்.
இப்போ தக்காளி நல்லா மசிய வந்துடுச்சு. அடுத்ததாக நாம் இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூளாக இருந்தால் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நாம் வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூள் நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு நல்லா வந்து சுருண்டு வரணும். இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள் இது எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் ரெண்டு கைப்பிடி அளவு கீரையை சேர்த்துக்கலாம். கீரை வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு அரை கப்பு பருப்புக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கீரை இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ கீரையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கீரை வந்து பச்சையாகவே இருக்கும். இப்போ நல்லா வந்து ஒரு கரண்டி ஒன்று வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ கீரை நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் அரிசி ஊற வச்ச தண்ணியை வந்து இதில் சேர்க்க போகிறோம். நான் வந்து நார்மல் தண்ணி சேர்க்கலை. அரிசி நம்ம சாப்பாட்டுக்கு வடிப்போம்ல அரிசி, அந்த அரிசியை ஊற வைப்போம். அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து ஒரு ரெண்டு மூணு கப்பு போல் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அரிசியை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தடவை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைப்போம். அந்த தண்ணியை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு இது போல் கீரையில் வந்து நீங்கள் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு கப்பு போல் நாம் இதில் சேர்த்துக்கலாம். நார்மல் தண்ணிக்கு பதில் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து நீங்கள் ரசம், சாம்பார், காரக்குழம்பு எதுக்கு வேணாலுமே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கால் கப்பு போல். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சாதம் ஊற வச்ச தண்ணி, புளி தண்ணி இது ரெண்டுமே கலந்தாச்சு. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுங்க. இந்த கீரை, இந்த புளி தண்ணி, இந்த சாதம் ஊற வச்ச தண்ணி இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இதுக்கப்புறம் நாம் வேக வச்சு எடுத்து கடைஞ்சி வச்சுருந்த பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, பருப்பு நல்லா குழைய இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பருப்பு, இந்த கீரை, வெங்காயம், தக்காளி, இந்த சாதம் ஊற வச்ச தண்ணி, புளி தண்ணி இது எல்லாமே கலந்து நல்லா வந்து கொதித்து வரணும். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு இல்லைன்னா உப்பு வந்து நீங்கள் குழம்புக்கு ஏற்றா போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நான் செக் பண்ணி பார்க்குறேன். உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எனக்கு சேர்த்தா போதுமானதாக இருக்குது. அதனால் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இதுக்கப்புறம் நாம் ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நாம் நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பும் லைட்டாக திக்காகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சிட்டு அந்த பால் மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் சேர்க்கும்போது தான் இந்த கீரைக்கே உண்டான தனி டேஸ்ட்டு கிடைக்கும். அதே சமயம் நம்மளுடைய உடம்பு இன்னுமே கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். தேங்காய் பாலும் நம்மளுடைய வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நாம் இந்த குழம்புக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன தாளிப்பு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணுறவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு வரமிளகாவை நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சதும் நாம் வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கிற குழம்புல நாம் இதை சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீரை குழம்புல இந்த தாளிப்பை சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மணத்தக்காளி குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக ஈஸியாக நாம் ரெடி பண்ணிட்டோம். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மணத்தக்காளி குழம்பை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய வயிற்று வலி, வயிற்று புண், வாய்ப்புண் இது போல் எந்த ஒரு வித புண்கள் நோயாக இருக்கட்டும் அது எல்லாமே சரியாகிடும். இதில் ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் இதை போல் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.